நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா நபியினா வலானா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா நபியினா வலானா முஹம்மதின் முபாரிக் வஸல்லிம் அலைஹி. கண்ணியத்திற்குரியவர்களே, இஸ்லாம் மார்க்கம் சொல்லித் தருகின்ற ஒழுக்க நெறிமுறைகள் தவிர்ந்து கொள்ள வேண்டியவை என்னவென்று நாம் பார்த்து வருகின்றோம். அதிலே அல்லாஹ்வுடைய விரோதியாக இருக்கின்ற இப்லீஸிற்கு பிடிக்காத உணவு எது? அதைத்தான் அல்லாஹ் தாலா சுவர்க்க கனிகளாக திருமறை ஷரீஃபிலே நமக்கு சொல்லித் தருகின்றான். அதாவது திராட்சை பழம், பேரித்தம்பழம், ஜெய்தூன் எண்ணெய், இவைகளெல்லாம் சைத்தானிற்கு பிடித்தமில்லாத உணவுகளாக நமக்கு சொல்லி காட்டப்பட்டு அவைகள் நாம் மேற்கொள்ள வேண்டிய உணவுகளாக மார்க்கத்திலே வலியுறுத்தி காட்டப்படுகின்றது. அதே போல அல்லாஹ் தாலாவுடைய மலாய்க்காமார்கள் அல்லாஹ்வுடைய பணிகளை செய்யக்கூடிய அந்த அமரர்கள் அவர்கள் ஒரு அடியானை ஒரு இரவிலே மூன்று முறை விழிக்க செய்கின்றார்கள். அதாவது மூன்று முறை அவனுக்கு விழிப்பை தருகின்றார்கள், விழிப்பு வருமாறு செய்கின்றார்கள். ஒன்றாவது, அந்த மனிதன் முதல் முறையிலே தூங்கி விடுகின்றான். இரண்டாவது முறை அவனை விழிக்க செய்கின்றார்கள், இரண்டாவது முறையும் தூங்கி விடுகின்றான். மூன்றாவது முறையும் விழிக்க செய்கின்றார்கள், அப்பொழுதும் திரும்ப படுத்து விடுகின்றான் என்று சொன்னால் இந்த மனிதன் சுபுஹ் தொழுகைக்காக வேண்டி மலக்குமார்களால் தூண்டப்பட்டும் எழவில்லை என்பதை புரிந்து கொண்டு அங்கே சைத்தான் வந்து விடுகின்றான். சைத்தான் வந்து அவனுடைய காதிலே சிறுநீரை கழித்து தூங்குக, இன்பமாக தூங்குக என்று தாலாட்ட ஆரம்பித்து விடுகின்றான். ஆகையினால்தான் எந்த மனிதன் சுபுஹ் தொழுகைக்கு எழாமல் விழிப்பு வந்தும் திரும்ப படுத்துக் கொள்கின்றானோ அந்த மனிதனுடைய காதிலே சைத்தான் சிறுநீர் கழிக்கின்றான் என்பதாக நாம் ஹதீசுகளிலே பார்க்கின்றோம். அதே போல ஒவ்வொரு மனிதனும் தனது துவாவிலே சேர்த்து கொள்ள வேண்டிய சைத்தானுடைய ஊசலாட்டங்களை விட்டும் பாதுகாப்பு தேட வேண்டிய ஒரு துவாவை ஹதீஸுகளின் அடிப்படையிலே நமக்கு இமாம்கள் சொல்லித் தருகின்றார்கள். அல்லாஹும்ம இறைவனே, இன்னி அஸ்பஹத்து ஃபீ திம்மத்திக்க வதவாரிக்க, இறைவா இந்த காலை நேரம் உன்னுடைய பொறுப்பிலே விழித்திருக்கின்றேன், உன்னுடைய அண்டையிலே இருந்து கொண்டு, உனக்கு நெருக்கத்திலே இருந்து கொண்டு நான் இந்த காலை பொழுதிலே விழித்திருக்கின்றேன். அல்லாஹும்ம இன்னி அஸ்தௌதஉக தீனி வ நஃப்ஸி வ துன்யாய வ ஆகிரத்தி வ மாலி. இறைவா, எனது மார்க்கத்தையும் எனது நஃப்ஸையும் எனது உள்ளத்தையும் எனது இந்த உலக வாழ்க்கையையும் எனது ஆகிராவுடைய மறு வாழ்க்கையையும் எனது பொருளையும் அனைத்தையும் நான் உன்னிடத்திலே அமானிதமாக பாதுகாப்பாக ஒப்படைத்து விட்டேன். வஅஊது பிக்க, இறைவா உன்னைக்குள் நான் பாதுகாப்பு தேடுகின்றேன். யா அலீம ஓ யா அலீம், ஓ மகத்தானவனே, உன்னிடத்தில் நான் பாதுகாப்பு தேடுகின்றேன். மின் ஷர்ரி ஹல்கிக்க ஜமியா, உனது படைப்பினங்களிலே எனக்கு யாரெல்லாம் தீங்கை செய்வார்களோ அவர்கள் அனைத்தை விட்டும், அந்த அனைத்து மனிதருடைய அனைத்து சக்திகளுடைய தீங்கை விட்டும் நான் உன்னிடத்திலே பாதுகாப்பு தேடுகின்றேன். வமின் ஷர்ரி மா இப்லீசு பிஹி இப்லீசு வஜுனு வஜுனூதுஹு. அதே போல எந்த விஷயங்களெல்லாம் இப்லீஸும் அவனுடைய பட்டாளங்களும் எனக்கு ஊசலாட்டத்தை போடுவார்களோ அவைகள் அனைத்தை விட்டும் நான் உன்னிடத்திலே பாதுகாப்பு தேடுகின்றேன் என்று ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மனிதனும் தான் கிளந்து காலை எழுந்தபோது ஓத வேண்டிய துவாவை ஹதீஸின் அடிப்படையிலே நமக்கு இமாம்கள் அழகான முறையிலே பட்டியல் போட்டு காண்பிக்கின்றார்கள். அதே போல சைத்தானுக்கு யார் கோபத்தை உண்டா உண்டாக்கினானோ அவன் இறைவனுடைய முகப்பத்தை பெற்று விடுகின்றான். அந்த அடிப்படையிலே சைத்தானிற்கு கோபத்தை உண்டாக்கக்கூடிய விஷயம் எது என்று சொன்னால், எப்பொழுது ஒரு மனிதன் தன்னால் இயன்ற அளவிற்கு தர்மம் செய்ய ஆரம்பித்து விடுகின்றானோ, சதக்கா செய்ய ஆரம்பிக்கின்றானோ, அப்பொழுது அந்த மனிதனை பார்த்து சைத்தான் கோபிக்கின்றான், இறைவன் நேசிக்கின்றான். ஆகவே தர்மம் என்பது சைத்தானை உங்களை சைத்தானுடைய தீங்கை விட்டு உங்களை பாதுகாக்கின்றது என்பதை நமக்கு இமாம்கள் அழகான முறையிலே சொல்லி காண்பிக்கின்றார்கள். அதே போல மனிதர்கள் வாழக்கூடிய பகுதியிலே சைத்தானிற்கு மிகவும் நேசமான சைத்தானுடைய ஊசலாட்டங்கள் நிறைந்த பகுதி எது என்பதை இமாம்கள் நமக்கு சொல்லி காட்டும் பொழுது, எந்த பகுதியிலே கடை தெருவுகளும் அதே போல மனிதருடைய பொழுதுபோக்கு அம்சங்களும் நிறைந்திருக்கின்றதோ அங்கே சைத்தானுடைய ஆதிக்கம் நிறைந்திருக்கும். அந்த இடங்களை ஒரு மனிதன் முடிந்த அளவிற்கு தவிர்ந்து கொள்ளும் பொழுது சைத்தானுடைய தீங்கை விட்டும் அவன் தவிர்ந்து கொள்கின்றான் என்பதையும் நமக்கு இமாம்கள் சொல்லித்தர தவறவில்லை. வாஹதன் ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. தொடர்ந்து பார்ப்போம்.